அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். பிறப்பு இறப்பு இதனுடைய மாபெரும் ரகசியங்கள். இறந்த பின்பு நம்முடைய ஆன்மா, ஆத்மா, ஆவியானது மேல் உலகம், ஆவி உலகம் செல்லும் போது அங்கு என்ன விதமான நிகழ்வுகள் நடைபெறுகிறது, அங்கே வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கிறது, அங்கு எந்த நிலையில் அந்த ஆன்மா வாழ்கிறது, இதையெல்லாம் இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சிகள் மிக தெள்ளம் தெளிவாக எடுத்து கூறி நிரூபித்திருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது இப்போது மிக மிக அவசியம். அதை தெரிந்து கொண்டால் இப்போ நீங்க வாழ்ந்து வருகின்ற வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பமாக அமையும். இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு முதலில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நாள்தோறும் வெளிவருகின்ற வீடியோவை பார்த்து வாருங்கள். இதில் சந்தேகங்கள், ஐயங்கள் எது இருந்தாலும் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் மூலமாகவோ ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மூலமாகவோ தெரியப்படுத்துங்கள். முடிந்த அளவு நான் அதை உங்களுக்கு ஓய்வு நேரத்தில் விளக்கம் தருகிறேன். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, இறப்பவர்கள் மேலுலகம் செல்லும் பொழுது ஆவி உலகிலே தமக்கு முன் இறந்த தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் அங்கு இருந்தால் அவர்களோடு போய் சேர்ந்து விடுவார்களா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். உங்கள் குடும்பத்தில் தாயோ தகப்பனோ கணவனோ மனைவியோ சகோதரனோ சகோதரியோ பாட்டனோ பாட்டியோ சித்தப்பாவோ பெரியப்பாவோ உங்க குடும்ப உறுப்பினர்கள், இரத்த சம்பந்தமான குடும்ப உறுப்பினர்கள் இறந்து போயிருந்தால் மேல் உலகிலே ஆன்ம உலகிலே அவர்கள் இருக்கிறார்கள்.
அந்த குடும்பத்தில் ஒருவர் இறக்கும் போது அவர்கள் ஆன்ம உலகிற்கு ஆவி உலகிற்கு செல்லும் பொழுது அந்த குடும்ப உறுப்பினர்களை சந்திக்கிறார்கள். அந்த குடும்ப உறுப்பினர்கள் உங்களை வரவேற்பதற்கு அங்கே காத்திருக்கிறார்கள். இது உலக அளவிலே பல நாடுகளில் பல ஆயிரம் ஆராய்ச்சிகளின் மூலமாக மேலே இருக்கின்ற உயர்நிலை ஆன்மாக்கள் ஆவிகளோடு பேசுகின்ற அந்த நபர்களோடு தொடர்பு கொண்டு இந்த விஷயங்களை எல்லாம் கூறியிருக்கிறது. அதுவும் இல்லாமல் நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் என்று சொல்லுவார்கள். மரணத்துக்கு அருகில் சென்று மறுபடியும் திரும்பி வந்தவர்கள். மருத்துவமனைகளிலே பெரியதொரு அறுவை சிகிச்சைக்காக செல்பவர்கள் எதிர்பாராமல் இறந்து போகிறார்கள். மருத்துவர்கள் இவர் இறந்து விட்டார், மரணம் அடைந்து விட்டார் என்று கூறிவிடுகிறார்கள். ஆனால் அவர்களே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்திற்குள் மறுபடியும் உயிர் பிழைத்து எழுந்துகிறார்கள். இப்படி உலக அளவிலே பல்வேறு மருத்துவமனைகளில் உயிர் போய் மறுபடியும் வந்தவர்கள், செத்து பிழைத்தவர்கள் பல ஆயிரக்கணக்கான பேர்களை மருத்துவர்கள் நேரடியாக பேட்டி கண்டு அந்த இடைப்பட்ட உயிர் போனதும் மறுபடியும் திரும்பி உயிர் வந்ததும் அந்த இடைப்பட்ட நேரத்தில் நடந்த சம்பவங்கள் என்ன என்று கேட்கிறார்கள். பல ஆயிரம் பேரும் ஒரே மாதிரியான சம்பவங்களை கூறுகிறார்கள். நான் மேல் உலகே ஆவி உலகில் போகும்போது என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய குடும்பத்தில் இறந்து போனவர்கள் என்னை அங்கே வரவேற்க காத்திருக்கிறார்கள். ஒரு சிலர் வந்தும் அழைத்து செல்கிறார்கள். அப்படி மேலே போன பிற்பாடு அவர்கள் சிறிது நேரத்திற்கு அப்பால், நீ இப்போது இங்கே வந்து வாழ முடியாது, இன்னும் உன்னுடைய ஆயுள் முடியவில்லை, ஆகவே மறுபடியும் உன்னை அழைத்து சென்று நாங்கள் பூமியிலே விடுகிறோம், பின்பு நீ அங்கு வந்து சேரலாம், உன்னுடைய ஆயுள் முடிந்ததும் நீ எங்களிடம் வரலாம் என்று கூறுகிறார்கள் என்று கூறினார்கள் என்று பல ஆயிரம் கணக்கானோர் இந்த இறந்து மறுபடியும் பிழைத்தவர்கள் ஒரே நிகழ்வை கூறுகிறார்.
என்னுடைய தாத்தா வந்து வரவேற்றார், என்னுடைய தாய் தகப்பன் வந்து வரவேற்றார்கள், என்னுடைய சகோதர சகோதரிகள் வந்து வரவேற்றார்கள் என்று இந்த நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் என்று சொல்லக்கூடிய மரணத்திற்கு அருகில் சென்று திரும்பி வந்தவர்கள், செத்து பிழைத்தவர்கள் கூறுகின்ற உண்மைகள் எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கிறது. அப்போ இறந்து போகிறவர்கள் அங்கே போகும்போது அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மறுபிறப்பு எடுக்காமல் இருந்தால், ஆவி உலகிலேயே அவர்கள் வாழ்ந்து வந்தால் அவர்கள் உங்களை வந்து வரவேற்கிறார்கள். இறைவன் உன்னுடைய குடும்பத்தை சார்ந்த ஒருவர் இறந்து விட்டார், அவர் மேல் நோக்கி வருகிறார், அவரை போய் அழைத்து வாருங்கள் என்று அவர்களுக்கு முன்னாடியே செய்தியை தெரிவிக்கிறார்கள். அதனால் அவர்கள் வந்து ஆவி உலகில் வருகின்ற இறந்து போன ஆத்மாவை, ஆன்மாவை அழைத்து செல்கிறார்கள். இது பல்வேறு உலகில் நடைபெற்ற ஆவி உலக ஆராய்ச்சிகளிலும் சரி, லட்சக்கணக்கான புத்தகங்களிலும் சரி, செத்து பிழைத்தவர்கள் என்று கூறுகின்ற நிகழ்வுகளிலும் சரி, நம்முடைய முன்னோர்கள் மேல் உலகிலே மறுபிறப்பு எடுக்காமல் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் இறந்து போகின்ற அந்த ஆன்மாவை வரவேற்று தன்னோடு சேர்த்துக் கொள்கிறார்கள் என்பது நூறு சதவிகிதம் உண்மை என்பதை தெளிவாக நிரூபணங்களோடு கூறியிருக்கிறார். இதைதான் நம்முடைய முன்னோர்கள் புராணங்களிலும் உபநிடதங்களிலும் வேதங்களிலும் யம தூதர்கள் வந்து அழைத்து செல்கிறார்கள், தேவ தூதர்கள் வந்து அழைத்து செல்கிறார்கள் என்று எழுதி வைத்திருப்பார்கள். சரி, போகின்ற எல்லோரும் அவர்களோடு அங்கே வாழ முடியுமா, சேர்ந்து வாழ முடியுமா என்றால், ஆவி உலக ஆராய்ச்சிகள் என்ன சொல்கிறது என்றால், முன்னாடி இறந்தவர்கள் புண்ணியம் செய்தவர்களாக இருந்தால் ஒளி உலகிலே ஏதாவது ஒரு உலகில், ஒளி உலகம் என்று சொல்லக்கூடிய சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே, அந்த உலகிலே மூன்று விதமான நிலைகள் இருக்கிறது. அதில் முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலையில் வாழ்கின்ற ஆன்மாக்கள் இருந்தால் அவர்கள் மட்டும்தான் உங்களை வந்து வரவேற்று அவர்களோடு அழைத்து செல்லுகின்ற நிகழ்வுகள் நடைபெறுகிறது.
அதே பாவம் செய்த ஆன்மாக்களாக இருந்தால் அவர்கள் இருள் உலகிலே நரகத்திலே போய்விடுகின்ற காரணத்தினால் இறைவன் அவர்களுக்கு இறந்து வருகின்ற தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை வரவேற்பதற்கு அனுமதி தருவது இல்லை என்ற செய்தியை அங்கே இருக்கின்ற உயர்நிலை ஆன்மாக்கள் தெரிவிக்கிறது. பூமியில வாழும் பொழுது உங்க குடும்ப உறுப்பினர்களாகவே இருந்தாலும் புண்ணியங்கள் செய்திருந்தால்தான் நீங்கள் அவர்களோடு போய் அங்கே வாழ முடியுமே தவிர சுயநலத்தோடு தீய செயல்களை செய்து தீய பழக்க வழக்கங்களோடு அளவுக்கு அதிகமான பேராசையோடு அதிகமாக லஞ்சம் வாங்கி சேர்த்து கொண்ட பணத்தை வைத்துக் கொண்டு ஊழலிலே திளைத்திருக்கின்ற தீய எண்ணங்கள், தீய வார்த்தைகள், தீய நடவடிக்கைகள், செயல்களில் ஈடுபடுகின்ற பாவங்களை சேர்த்துக் கொள்கின்ற ஆன்மாக்கள் உங்களை அங்கே வரவேற்காது. அவர்கள் இருள் உலகிலே தான் இருப்பார்கள். அப்ப நாங்க போற என்ன பண்றது? அதற்காக தான் வாழும் பொழுதே புண்ணியத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று வேதம் முதல் கொண்டு எல்லா நூல்களிலும் மரநூல்களிலும் அவதாரங்கள், ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள் எல்லாம் ஊருக்கு உபதேசம் செய்வது மேல்நிலையிலும் நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக தானே தவிர வேறு எதற்காகவும் அல்ல. அப்போ உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மறுபிறப்பு எடுக்காமல் இருந்தால் ஆவி உலகிலே இருக்கிறார்கள். அது எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அங்கேதான் இருப்பார்கள். மறுபிறப்பு எடுக்காத ஆன்மாக்கள் உங்களை வந்து வரவேற்று அவர்களோடு உங்களை சேர்த்துக் கொள்கிறது. அது புண்ணிய ஆத்மாக்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது, நான் வந்து பாவ ஆத்மாவாக இறந்து போனவர் பாவ ஆத்மாவாக இருந்தால் புண்ணிய ஆத்மாக்கள் வந்து வரவேற்று அழைத்து செல்கிறது. சில நாட்களிலேயே அந்த புண்ணிய ஆத்மாக்கள் என்ன செய்கிறது என்றால் இறந்து போயிருக்கின்ற அந்த பாவ ஆத்மாவை இருளுலருக்கு அனுப்பிவிடுகிறது. தொடர்ந்து அவர்களோடு வாழ முடியாது. இதையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் கற்பனைகளாக மக்களுக்கு தெளிவாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். இப்போ ஒருவர் இறந்து போனால் இங்கே புண்ணியத்தை தேடிக்கொண்டு போக வேண்டும். அப்போதுதான் முன்னோர்களோடு நாம் சேர்ந்து அங்கேயே வாழ முடியும் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் எதற்காக கூறுகிறோம் என்றால், வாழும் பொழுது நீங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொண்டு நல்லதொரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக தான்.
புரிந்து கொண்டீர்களா? தொடர்ந்து என்னோடு நாள்தோறும் விடாமல் பார்த்து வாருங்கள். பல்வேறு செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். சந்தோஷம்.